அனைத்து ஆன்மீக அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம சேலத்தில் இருக்கிற சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து எது அப்படின்னா ஸ்ரீ ஆறுமுக சித்தர் ஜீவசமாதி. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சேலத்தில் பனைமரத்து பிரிவு ரோட்டில், அதுக்கு எதிரில் சூரிய லிங்கேஸ்வரர் கோயில். அந்த கோயிலில் தான் இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இந்த ஆறுமுக சித்தர் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவர் தாதகாப்பட்டியில் இருக்கிற ஸ்ரீ ராஜகாளி அம்மன் கோயிலில் அமர்ந்திருப்பாராம். அவர் வந்து நான் அங்கே போய் நான் விசாரித்தேன். அப்போ விசாரிக்கும் பொழுது இரண்டு கடைகள், அந்த கடைகள் வந்து ஒன்று வந்து எலக்ட்ரிக் கடை, ஒரு கடை வந்து ஜூஸ் கடை. அந்த கடையில் தான் ரொம்ப நேரம் அமர்ந்திருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் வந்து இவரை பார்ப்பாங்களாம். பார்க்கும்போது இவர் ரொம்ப அமைதியாக தான் இருப்பாருங்களாம். யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டாராம். டீ மட்டும் வாங்கி குடிப்பாராம் யாராவது கொடுத்தா. அதுவும் அவர் தேவைப்பட்டால் மட்டும்தான், வேணும்னு வாங்கணும் அப்படின்னு நினச்சாதான் வாங்குவாராம். அவங்க வந்து கேட்கும்போது அதுக்கான சரியான பதில் அவர் குறிப்பிட்ட காலங்களில் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு. அது சொல்கிறது அப்படியே நடந்திருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க அப்படின்னா, பல பேர் வந்து இவரை சந்திச்சிருக்கிறாங்க. சென்னையிலேருந்து நீதிபதியெல்லாம் வந்து கூட இவரை பார்த்ததா நான் கேள்விப்பட்டேன். அங்கே வந்து பூபதின்ற ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட தான் இதை பற்றி நான் கேட்டேன். அந்த பூபதின்றவர் யார் அப்படின்னா, அந்த ஜூஸ் கடை வச்சுருந்தாருங்க இல்லைங்களா, அவர் தான். அவர் சொன்னார், ஆறுமுக சித்தரையா எனக்கு நிறைய பண்ணியிருக்காருமா, ஏன்னா அவர் வந்து என் கடையில் தான் உட்காருவார், வந்து எதுவும் பேச மாட்டார். அவர் வந்து ஜீவசமாதி ஆகிறதுக்கு நானும் தான் அடக்கம் பண்ண போனேன். அவரை ஜீவசமாதி அமைச்சிட்டு வந்து நான் ஓட்டு வீட்டில் இருந்தேன், இப்போ இவ்வளோ பெரிய வீடை எனக்கு கட்டி கொடுத்துருக்காரு அவர் அப்படின்னு சொன்னார். மன மகிழ்ச்சியாக இருந்தது. மக்களுக்கு பல உதவிகளை செஞ்சுருக்காருமா இவர். ஒருத்தர் வந்து இவருடைய பக்தராம், போர் போட்டிருக்காங்க. போர் போட்ட உடனே கல் போய் பெரிய கல்லாக போய் உள்ளே மாட்டிக்கிச்சிங்களாம். போர் போடுறவங்களாம் சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த போருக்கு இந்த கல்லை வந்து மீண்டும் வந்து ஃபஸ்ட்லேருந்து போர் போடுற மாதிரி தான் போடணும் அப்படின்னாங்களாம். அவர் தினமும் வந்து இவரை பார்த்துருக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட நாளில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சரி போ சரியாயிரும் அப்படின்ட்டுருப்பாரு சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவர் போன உடனே மறுபடியும் அந்த இடத்துல போர் போட்டிருக்கிறாங்க, தண்ணி வந்துருச்சுங்களாம் அந்த கல் உடஞ்சி. அந்த மாதிரி பல அற்புதங்கள் இவர் செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பல பேர் இவரை சந்தித்ததாகவும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு சித்தர் ஜீவசமாதியை கும்பிட்டா நூறு சிவாலயங்களை கும்பிட்டதுக்கு சமம். அதனால் நம்ம சித்தர்களை வழிபடணும். இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இவரை பார்க்கணும், மனமகிழ்ச்சியோட ஆரோக்கியமாக நீங்கள் செல்லணும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதி மூலவன வேதநாயகன நீலகண்ட சிவமே, திருமேனி சரிபாதி தேவி உமையாளை தாங்கும் பரமசிவமே.
ஆதி மூலவன வேதநாயகன நீலகண்ட சிவமே, திருமேனி சரிபாதி தேவி உமையாலை தாங்கும் பரமசிவமே. சிரம் கங்கையை ஏந்திடும் செஞ்சடை சேசன சந்திரன் சூடிடும் சாம்ப சிவா, நஞ்சுண்ட நாதனே நாட்டிய நர்த்தனே நந்தியின் மீதேறிவா. கருவித்தாகும் மானிடர் ஆடிடும் ஆட்டத்தை பித்தானி சோதித்து போதிக்கவா, சித்தானி ஞானத்தை மோனத்தில் காட்டுவாய் சிவ சிவ சாம்ப சிவா. உடுக்கை பறையதிர தண்டை கிடுகிடுங்க சங்கின் ஒளி முழங்க சடைமுடி அவிழ்ந்திட அரவம் படமெடுத்து கழுத்தில் சுழன்று வர சூளம் ஏந்தும் கரமே. இருவிழிகள் தணலறிய வேங்கை தோளணிந்து பிறையின் ஒளி துளங்க லோகம் தான் விளங்க முழவும் லயம் முழங்க ஆடல் நாயகனே ரௌத்திர நடம் புரிவா.
நிம்மதி வாழ்வினில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹரவோம் நம சிவாய.